கார்த்திகாவோட கல்யாணத்தால் நிலை குலைந்து போன சேரன் ஆறுதலாக நிற்கிற நிலா. இந்த மாதிரி இன்னைக்கான Ayyanar Thunai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பொருள் பக்கத்தில் இருக்கும்போது அதோட அருமை தெரியாது. அந்த பொருள் நம்மக்கிட்ட இல்லாத பட்சத்தில் தான் அதுக்காக நாம் ஏங்குவோம். ஸோ அதே மாதிரி தான் இது வரைக்குமே சேரன் மாமா சேரன் மாமா அப்படிங்கிற மாதிரி சுற்றிட்டு வந்த கார்த்திகாவினுடைய காதலை புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு எந்த வித ரியாக்ஷனுமே கொடுக்காம இருந்த சேரன் இப்போ கார்த்திகாவுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது தெரிஞ்சதும் மொத்தமாக உடஞ்சி போயிட்டாரு. அதுவும் கார்த்திகா நம்மளை தேடி கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வந்திருக்கும் போது கூட நாமளே கார்த்திகாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சேரன் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அதனால் வேலை பார்க்குற இடத்துல சரியாக கவனம் செலுத்த முடியாமல் தடுமாறுறாரு. சேரன் அண்ணா எந்த நிலைமையில இருக்கிறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேலை பார்க்குற இடத்துக்கு பல்லவனும் பாண்டியனும் வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது சேரன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்லி அவங்கள அனுப்பி வச்சிடுறாரு. ஆனால் சேரன் மனசளவில் நொந்து போயிருக்கிறதுனால வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வராரு. அப்படி வரும்போது கார்த்திகா கல்யாணம் முடிஞ்சு மாப்பிள்ளையோட சேர்ந்து வர்றதை சேரன் பார்த்து ஃபீல் பண்ணுறாரு. வீட்டுக்கு வந்ததும் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்கிறாரு. உடனே நிலா சேரன் கிட்ட என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ மொத்த காதலையுமே வெளிப்படுத்துகிற விதமாக கார்த்திகா மேலே இருந்த ஆசையை பற்றி வெளிப்படையாக சொல்கிறாரு. அந்த அளவுக்கு சேரனோட மனசில் கார்த்திகா இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் ஃபீல் பண்ணுற விதத்திலேயே புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா நிலா சேரன் அண்ணாவுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. ஸோ இப்படியா இன்னைக்கான எபிசோடு வந்துட்டு முடியுது. கார்த்திகாவும் சேரனும் பிரிந்ததில் யாருக்கெல்லாம் வருத்தம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே கார்த்திகான் சேரனோட கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் நினச்சிங்க அப்படிங்கிறதையும் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள்.